இந்து மதத்தில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதன் சிறப்பை குறிக்கும் வகையில் கையில் ஒரு ஆயுதம் இருக்கும். அதன்படி விநாயகப் பெருமான் கையில் அங்குசம், முருகன் கையில் வேல், சிவபெருமான் அம்மான் அம்மன் கையில் சூலாயுதம், கிருஷ்ண பரமாத்மா கையில் சங்கு சக்கரம் போன்றவை பிரதான அடையாளமாக இருக்கும். காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் காமாட்சி அம்மன் கையில் வித்தியாசமாக கரும்பு இருப்பது எதற்காக என்றும் காமாட்சியின் சிறப்பு குறித்தும் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்வோம். பார்வதி தேவியின் ஒரு வடிவமாக காமாட்சி அன்னை அருள் புரிகின்றாள். அஸ்ஸாம் என்றால் காமாக்யா, காசி என்றால் விசாலாட்சி, சிதம்பரம் என்றால் சிவகாமி, மதுரை என்றால் மீனாட்சி, திருநெல்வேலி என்றால் காந்திமதி என்று சிறப்பித்து கூறுவது போல் காஞ்சிபுரம் என்றால் காமாட்சி அம்மன் தான் பெரும் சிறப்பாகும். சைவம், வைஷ்ணவம் என எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலில் வீற்றிருக்கும் சுவாமி வீதி உலா வரும் செல்லும்போது காமாட்சி அம்மன் கோயிலை வலம் வந்து செல்வது காமாட்சிக்கே உரிய தனி சிறப்பாகும். அத்துடன் காஞ்சிபுரத்தில் உள்ள சிவன் கோயில்கள் அனைத்திலும் அம்மனுக்கு என்று தனி சந்நிதி கிடையாது. காமாட்சி அம்மனை அனைத்து சிவன் கோயில்களிலும் இருப்பதாக ஐதீகம். இந்தியாவில் உள்ள ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் காஞ்சிபுரமும் ஒன்றாக இருக்கின்றது. காமாட்சி என்ற சொல்லுக்கு கா என்றால் சரஸ்வதி, மா என்றால் லட்சுமி, அக்ஷி என்றால் கண் என்று அர்த்தமாகும். அதாவது சரஸ்வதி தேவியும் லட்சுமி தேவியும் காமாட்சியின் இரு கண்களாக இருப்பதாக கருதப்படுகின்றது. அதனால் காமாட்சியை வணங்குபவர்களுக்கு அறிவும் செல்வமும் அதிகமாக கிடைக்கும். காமாட்சி கோயில் முதல் பிரகாரத்தின் மத்தியில் உள்ள Gayathri மண்டபத்தின் மத்தியில்தான் காமாட்சி அம்மன் வீற்றிருக்கிறாள். Gayathri மந்திரத்தின் இருபத்தி நான்கு அட்சரங்களை இருபத்தி நான்கு தூண்களாக காமாட்சி Gayathri மண்டபத்தில் இருப்பது காமாட்சி கோயிலின் சிறப்பாகும். காமக்கடவுளாகிய மன்மதன் தான் கையில் கரும்பும் புஷ்பபானத்தையும் வைத்திருப்பது வழக்கம். உயிர்களிடம் காமத்தை ஏற்படுத்தி உலகின் படைப்பு தொழிலுக்கு துணையாக இருப்பதற்கான சக்தியை பராசக்தி தான் மன்மதனுக்கு வழங்கியிருக்கிறாள். அவ்வாறு இருக்க காமாட்சி அம்மன் எதற்காக மன்மதனை போன்று கையில் கரும்பும் புஷ்பபானத்தையும் வைத்திருக்கிறாள்? தன்னை நாடி வரும் பக்தர்களிடமும் ஞானிகளிடமும் உனது கைவரிசையை காட்டாதே என்று மன்மதனிடம் காமாட்சி அம்மன் எச்சரித்தாள். அத்துடன் அவனிடமிருந்த கரும்பையும் புஷ்பபானங்களையும் வாங்கி அதை தானே கையில் வைத்து கொண்டு விட்டாள் என்று காஞ்சி பெரியவர் தெரிவிக்கின்றார். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.